Poricha kozhi thalichathu. அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்க்கலாம். கறிவேப்பிள்ளை 2 கொத்து, பச்சை மிளகாய் 3 நம்பர், எலுமிச்சம்பழ சாறு 10 மில்லி, பொடிதாக நறுக்கிய போன்லெஸ் chicken, சோம்பு சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், தயிர் 2 டீஸ்பூன், காஷ்மீரி chilli 5 gram, Kashmiri chilli powder 5 gram, மைதா 5 கிராம், அரிசி மாவு 5 கிராம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. அது எப்படி செய்யப்படுறது இப்போ ஓரலாக சொல்லிடுறேன். அதுக்கு மேஜர் இன்க்ரீடியன்ஸ் வந்து காஷ்மீரி சில்லி அண்ட் இஞ்சி பூண்டு விழுது, வினிகர். காஷ்மீரி சில்லி வந்து ஃபஸ்ட்டு வினிகரோட நல்லா பேஸ்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த காஷ்மீரி சில்லி பேஸ்ட்டு, அப்புறம் Kashmiri chilli powder plus vinegar, salt, கொஞ்சம் மைதா, அதை போட்டு ஒரு திக்கனிங் மாதிரி ஒரு பேட்டர் ஒன்று ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ வந்து அந்த போன்லெஸ் chicken எடுத்து அந்த பேட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயிலில் fry பண்ணிக்கிறோம். fry பண்ண பிறகு ஒரு பேனில் அதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்குறோம். நம்ம ஜஸ்ட் வந்து சோம்பு, green chilli, curry leaf and தயிர் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த fry பண்ண chicken எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறோம். இப்போ அது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. Poricha kozhi thalichathu இது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். போன்லெஸ் chicken நீளமாக கட் பண்ணது. ஸோ அந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி, வினிகர் அண்ட் இஞ்சி பூண்டு விழுது அதெல்லாம் போட்டு ஒரு பேட்டர் நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து நல்லா நீள நீளமாக அந்த மாதிரி கட் பண்ணிடணும். ஆல்ரெடி chicken வந்து மேரினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், சால்ட்டு, கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸ், அதான் ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம் chicken. அதில் இந்த காஷ்மீரி சில்லி, வினிகர் அண்ட் இஞ்சி பூண்டு விழுது மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மேரினேஷன் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம அப்படியே கொஞ்சம் வெளியில் வச்சிடலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேரினேஷனுமே வந்து மினிமம் ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கணும். அப்போ தான் அதோட மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம இதை எப்படி fry பண்ணுறதுன்னு பார்க்குறோம். பேனில் நல்லா ஆயில் போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் இதை fry பண்ண போகிறோம். இப்போது இது வந்து நீள நீளமாக chicken இருக்கிறதால சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து fry பண்ணலாம். இல்லைன்னா எல்லாமே இது வந்து ஒரு ஜாம் ஆகிடும். ஆயில் வந்து நல்ல ஒரு ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃபயரில் fry பண்ணணும். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நீளமான சிக்கன்ன்றதால சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து fry பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த chicken fry ஆகிடுச்சு. இது வந்து நீள நீளமாக சிக்கன்றதால ஜாம் ஆகிடும் இந்த ஆயிலில். ஸோ அதனால் அது வந்து நல்லா ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுக்கிற மாதிரி fry பண்ணிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் இதுக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து chicken வந்து சின்ன சின்ன பீஸ் தான் அது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணாலே போதும். பொன்னிறமான கலரில் இந்த chicken நம்ம fry பண்ணி எடுத்துடலாம். ஜஸ்ட் சிம்பிள் டிஷ் தான் அது, ரொம்ப எளிமையான டிஷ் தான். ஒரு 5 to 10 மினிட்ஸில் மேரினேஷன் ரெடி chicken இருந்துச்சுன்னா பண்ணிடலாம் அது. அது இல்லாமல் இந்த ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப ஃபேமஸான டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா poricha kozhi thalichathu வந்து ஜென்ரலாக பார்த்தா கேரளா டிஷ் இது. ஸோ நம்ம வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்த கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி இந்த டிஷ்ஷை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் fry பண்ணிவிட்டு அதை அப்படியே லைட்டாக கர்ட் அண்ட் கிரீன் சில்லியில் டோஸ்ட் பண்ணுறது அது. இப்போ வந்து இந்த chicken வந்து நல்லா பொன்னிறமாக fry பண்ணி வந்துருச்சு. இது நம்ம அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஜஸ்ட் ஒரு தடுக்கா ஒன்று பண்ண போகிறோம், தாளிப்பு மாதிரி. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா chicken எல்லாருமே வந்து நல்லா fry பண்ணி அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா அதுக்கு ஜஸ்ட் ஒரு தாளிப்பு ஒன்று போடுறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து அந்த chicken வந்து இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம இந்த பொரிச்ச கோழி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிச்சது எப்படி பண்றது நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும், அதுல நான்வெஜ் ஃப்ளேவர் இருக்கிறதால நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பொடிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் காரம் வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா சாட்டே பண்ணிக்கிறோம் நம்ம. இது நல்லா சாட்டே ஆன பிறகு ஃப்ரெஷ் கர்டு ஆட் பண்ணிக்கிறோம். கர்டு ஆட் பண்ண பிறகு அந்த மசாலா, அந்த கிரீன் சில்லி, இந்த சோம்பு வந்து எல்லாம் மிக்ஸ் டுகெதர் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். ரொம்ப சிம்பிள் இது. இப்போ அந்த கர்டு வந்து நல்லா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பொரிச்ச வச்ச கோழியை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கிறோம். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த தயிர் ப்ளஸ் அந்த கிரீன் சில்லி, கருவேப்பிலை எல்லாம் வந்து ஒரு மிக்ஸ் டுகெதர் ஸ்டார்டராக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி ஸ்டார்டர் வந்து லஞ்ச் டயத்தில், டின்னர் டயத்துலையும் சாப்பிடலாம். ஏன்னா அந்த எல்லாருக்கும் இந்த chicken 65 வந்து போர் அடிக்கின்ற நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி அதை fry பண்ணிட்டு அதுக்கு வந்து ஒரு தாளிச்சது மாதிரி வந்து ஒரு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து பொரிச்ச கோழி தாளித்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி பிளேட்டிங் பண்ணுறது பார்க்கலாம். Just onion ring with lemon. ஏன்னா வந்து chicken வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேங்கி வந்து கம்மியாக இருக்கிறவங்க லெமன் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம ஜென்ரலாக வந்து இந்த லெமன் வந்து லெமன் வச்சு வைப்பாங்க.
இப்போ வந்து poricha kozhi thalichathu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள். ஏன்னா இப்போ வந்து இந்த இதோட டிஷ் ஃபேமஸ் என்னன்னா, இப்போ குழந்தைங்கள் வந்து இந்த பெரிய பெரிய chicken உள்ள சாப்பிட முடியாத நேரத்தில் அவங்க வந்து இந்த சின்ன சின்ன நீளமான chicken நம்ம fry பண்ணியிருக்கோம். அதனால ஈஸியாக சாப்பிடலாம். அதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸி.